பிக் பாஸ் லைவ்ல பிக் பாஸே எதிர்த்து பேசுறியா சாண்ட்ரா, பிக் பாஸோட பவரை காட்டுட்டுமா அப்படின்ற மாதிரி நேத்து பேசினாங்கள ஒரு டைலாக், இன்னைக்கே ரிவெஞ்ச் மோட்ல பிக் பாஸ் இறங்கி செஞ்சுட்டாரு. கூட திவ்யா, அக்கா நீங்க போறீங்களா ஜெயிலுக்கு, நானும் வரக்கா, என்ன ஓட்டு போடுறீங்களா அப்படின்னு பேச, நீயுமா வர்ற, வா தலைமலையே நங்கு நங்குன்னு ரெண்டு கொட்டு கொட்டுறேன் வா அப்படின்ற மாதிரி தானா வந்த சிக்கன திவ்யாக்கும் போட்டு உட்கார வச்சு ஆப்படிச்சிட்டாரு பிக் பாஸ். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் பிக் பாஸே எனக்காக இறங்கி வந்திருக்காரு, பிக் பாஸே எனக்காக வந்து பேசியிருக்காரு, நீங்க என்னடா பாராட்டுறது, தலைவனே என்ன பாராட்டிட்டானா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் எமோஷனல் அழுகை, ஒரு கண்ணீர் மலையில் ஒரு பக்கம் விக்ரம் போய் அழுதுட்டு பிக் பாஸ் சொன்னா நான் செய்வேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு மூட்ல இறங்கியிருக்கார். இதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம வேற மாதிரி பிளான் பண்ணியிருக்கணும் போலே அப்படின்ற மாதிரி பார்வதி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் போட்டீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பண்ணிருங்க மக்களே, பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா பிக் பாஸ் லைவ்ல worst and best worst performer selection, already best performer அவங்க 5 பேர் வந்தாச்சு இல்லையா? இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல ஓட்டிங் கிட்டத்தட்ட 16 கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. எப்படி ஓவரால் 16 கண்டஸ்டன்ஸ், அந்த 16ல 14 பேர் சாண்ட்ராக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. எப்படி 14 பேர், அந்த 2 பேர் யார் ஓட்டு போடல சாண்ட்ராக்குனா சாண்ட்ராவே சாண்ட்ராக்கு ஓட்டு போட முடியாது. ரெண்டாவது வந்து பார்வதின்னு நினைக்கிறேன். ஆமா, ரெண்டாவது பார்வதி அவர்கள் வந்து ஓட்டு போடல. ஸோ மிச்சம் இருக்கிற 14 பேருமே சாண்ட்ராவோட இந்த பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமான செயல்களாக இருந்தது. நீங்க கிச்சன் டீம்ல ஒரு கேப்டனா இருந்து ஒழுங்கா வழி நடத்தி இருக்கணும். ஒழுங்கா வழி நடத்தாமல் நீங்களே வந்து பல பிரச்சனைகள் தூண்டுவதாகவும் தூண்டுதலுக்கு முயற்சி இருந்ததாலவும் அப்படின்ற மாதிரி அடி அடின்னு அடிச்சு போட்டு 14 பேர் ஓட்டு போட்டாங்க சாண்ட்ராக்கு. ஸோ இப்போ அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல யார் யாருக்கெல்லாம் என்ன காரணம் சொன்னாங்கன்றதான் சொல்ல போறேன். ஆனா சாண்ட்ராவை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். சாண்ட்ரா சொன்ன ரீசன்ஸ் ஓவரால் இதுதான். அந்த ரீசன்ஸை நான் மென்ஷன் பண்ண போறதில்லை. அதை தாண்டி வேற யாருக்கெல்லாம் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா திவ்யா டாஸ்க் ஒழுங்கா பண்ணல. கமருதீன் வந்து ஃபர்ஸ்ட் கெமியை சொன்னா, பட் கெமி பெஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றதால கெமியை சொல்ல முடியாது. சாண்ட்ரா அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க வந்து கமருதீன் ரம்யா என்னன்னா அந்த கேப்டனா வந்து அவங்க ஒழுங்கா வழி நடத்தல, அவங்க அழுகுற அளவுக்கு ஒண்ணுமே நடக்கல, இவங்க எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துட்டு போறாங்கன்ற மாதிரி கமருதீன் ஒரு அழகான பாயிண்ட்டை போட்டிருந்தான் திவ்யாக்கு எதிராக, இது ரம்யாக்கு எதிராக. சூப்பர். ரம்யா வந்து வினோத் அவர் வந்து கேப்டனோட பேச்சு கேட்கலையா, அதனால பழிவாங்கும் நோக்கத்தில் போட்டாங்க போல இருக்கு. அடுத்து வியானா வந்து விக்ரம் வினோத், அது விக்ரம சொல்ல முடியாதுன்றதால பிக் பாஸ் வந்து விக்ரம்லாம் சொல்ல முடியாது, வேற பேரை மாத்தி சொல்லுவாங்கன்னு சாண்ட்ராக்கு போயிட்டாங்க. ஸோ வினோத் வந்து பர்சனல் காரணங்கள், அவர் வந்து நிறைய சண்டைகள் எடுத்துட்டு வந்திருப்பாரு, இதெல்லாம் பண்ணியிருப்பாரு வினோத், கேப்டன் தடுத்ததால தான் கம்மியாச்சுன்ற மாதிரி வினோத். ஸோ வியானானா விக்ரம் தான், வினோத் தான்.
அடுத்து வினோத் வந்தாரு. சாண்ட்ரா ரம்யா வந்து இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஈகோ கிளாஸ் போகுது இல்ல. ஸோ அவங்க விக்ரம் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னாங்க, அவர் அக்செப்ட் பண்றாரு, நீ அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொன்ன ரீசன் வேலிடா தான் இருக்கு. வினோத் வந்து கரெக்டான ஒரு நியாயம்படி ரீசன் தான் சொன்னாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. கனி வந்து சாண்ட்ரா வியானாவோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியா இருந்துச்சு, லோவா இருந்துச்சுன்ற மாதிரி வியானாவை சொல்லிட்டாங்க. அடுத்து விக்ரம் சாண்ட்ரா திவ்யா வந்து மிச்சம் எல்லாரோட பார்ட்டிசிபேஷன் இருந்துச்சு, நீங்க அந்த டாஸ்க்ல பார்ட்டிசிபேஷனே கம்மியா இருந்ததுன்ற மாதிரி திவ்யா. அடுத்து திவ்யா வந்து கனி அந்த ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணாங்களே, மொதல் நாள் இப்படி ஆச்சு, ரெண்டாவது நாள் இப்படி ஆச்சு, மூணாவது நாள் இப்படி டிசைட் பண்ணுன்ற கேட்டுக்கிறீல கனி. மூணாவது சாண்ட்ரா. அடுத்து சபரி, சாண்ட்ரா, வினோத். வினோத் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை பாத்ரூம்ல இருந்திருக்கும், பாத்ரூமே கிளீன் பண்ணல, அவருடைய டியூட்டியை ஒழுங்கா பண்ணலன்ற மாதிரி வினோத் தான். அடுத்து கெமி, சாண்ட்ரா, திவ்யா. திவ்யா வந்து அந்த கடைசி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லேட்டாக தான் பண்ணாங்க டாஸ்க்கை, அந்த கொடுக்குற விஷயங்கள்லாம் ஒழுங்கா எழுதி கொடுக்குறத கூட ஒழுங்கா பண்ணல அப்படின்றதால திவ்யா. சாண்ட்ரா வந்து ரம்யாவை சொன்னாங்க, ஓல் பார்ட்டிசிபேஷனே கம்மியா இருந்தது, திவ்யாவோட பார்ட்டிசிபேஷன் சுத்தமா பண்ணலன்ற மாதிரி திவ்யா வந்து நடுவுல அக்கா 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 எனக்கு போட்டு விடுங்க, நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன், போட்டு விடுங்க போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி நடுவுல பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ கனி வேற ஜெயிலுக்கு வந்துருவாடி, கனி ஜெயிலுக்கு வந்தா எனக்கு வேற பயமா இருக்கே, அவ என்னாவது என்ன செஞ்சிட போறா பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கனி ஜெயில வந்தாங்கன்னா கனி வந்து போட்டு சாண்ட்ராவை ஏதாவது பண்ணிடுவாங்களா பெரிய, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? கனி வந்து ஏதோ பயம்படுத்துற மாதிரி ஏதோ ஜெயில உங்களை வச்சு டார்ச்சர் பண்ற அளவுக்கு பேசுறாங்க. அப்படி எதுவுமே நடக்கல, இவங்களா ஒரு சீனை பில்டப் பண்ணி பல விஷயங்கள் பேசுறாங்க. அடுத்து பார்வதி வந்து ஒரு நெடுநீர பேராகிராஃப், பார்வதி ரம்யாவை பத்தி பேசுறதா இருக்கட்டும், அவங்க ஆக்டிங்கா இருக்கட்டும், 3 பேர் என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க, மிச்சம் 3 பேர் என்டர்டைன்மெண்ட் பண்ணல, அதை நீங்க ஒழுங்கா ஹேண்டில் பண்ணிருக்கணும். அதை தாண்டி பார்வதிக்கு எதிராக வந்து மத்தவங்க யாருமே வரல, அமித் மட்டும் தான் வந்து ஹேண்டில் பண்ணாரு. ஏன்னா பார்வதி மத்தவங்க கூட பிரச்சனை பண்ணுவீங்கன்ற மாதிரி கேப்டனா அவங்க இவங்களை மட்டும் அமுச்சு விட்டாங்க, அதுவுமே தப்பா. அதை தாண்டி பாத்தீங்கன்னா கனி வந்து அந்த 2-3 விஷயங்களை வாய்ஸ் அவுட் பண்ணல, ஜென்ரலா கேட்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹவுஸ் மேட்சோட கனெக்டிவிட்டியா ஃபேக்டரா இருந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்கணுன்ற மாதிரி கனி. எஃப்ஜே வந்து சாண்ட்ரா திவ்யா. பிரஜனும் வந்து இந்த இத்தனை நாள் இவ்வளவு பூண்டு உரிச்சு நான் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு மேடம் வந்து அவ்வளவு பூண்டு உரிச்சிருக்காங்க, இது உரிச்சிருக்காங்கன்ற மாதிரி சாண்ட்ராவை போட்டு இண்டிவிஜுவல் பிளேயர்ன்றதை ப்ரூவ் பண்றாரு. இதுல என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா வந்து என்ன பண்ணாங்க, என்ன போடுங்க என்ன போடுங்க கேட்டு ஓட்டு வாங்கி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் கான்ல இருக்காரு. நேத்தே வந்து கண்ணை திறந்து வச்சிருக்கீங்களா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, கண்ணை நல்லா தான் திறந்து வச்சிருக்கேன் சாண்ட்ரா, இன்னைக்கு என் கண்ணோட பவர் என்னன்றதை உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்றது நேத்தே எபிசோட்ல போட போது நினைச்சேன் இதோட விளைவு பெருசா இருக்கும்ட்டு. இன்னைக்கு என்ன பண்ணாரு பிக் பாஸ், 14 ஓட்டிங்க, இதை வந்து சாண்ட்ரா சொன்னது ஞாபகம் இருக்கும். இன்னைக்கு திவ்யா வேற ஜாலியா போலாம், ஹாப்பியா போலாம், என்னோட ஆசை எனங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க பிக் பாஸ் ஓட்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே ஸோ மக்களின் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மக்களின் ஓட்டுக்கிணங்க 16 மற்றும் 6 ஓட்டுகள் வாங்கின திவ்யா. ஸோ இதுல திவ்யாவோட ஆசைக்கிணங்க நீங்க 2 பேரும் ஜெயிலுக்கு போக போறீங்க, அதுவும் நைட்டு இரவு நேரத்தில் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா இந்த இடத்துல எப்பவுமே பிக் பாஸ் ஜெயிலுன்றது உடனே உடைகள் அனுப்புறேன், நீங்க ஜெயிலுக்கு போங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லுவார்ல. இதை சொல்லிட்டு என்னோட ஆசை கிணறுங்க, எப்படி என்னோட ஆசை கிணங்க, இந்த வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகளும் kitchen department, bathroom department, cleaning department, vessel department அனைத்து வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் நைட் இரவு வரை அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அதை மேற்கண்காணிப்பு காக்க விக்ரம் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த டீமோட கேப்டன், மாப் மாயாவிஸோட கேப்டன் விக்ரம். இதுக்கு நடுவுல விக்ரம் தான்றதை திவ்யா கெஸ் பண்ணிருப்பாங்க, ஸ்மார்ட் திவ்யான்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கண்காணிப்பில் நீங்க செஞ்சே ஆகணும் வேலை. ஸோ அவர் எப்படி கோஆர்டினேட் பண்ணி அந்த டீமை பெஸ்ட் டீம் ஆக்கினாருன்றதை நீங்க புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி லிட்ரலி ஒரு ஆப்பு வச்சாரு. ஸோ பிக் பாஸ் சீட்னா சும்மா இருக்க முடியுமா? அடி வேற மாதிரி இருக்கும்ல, அதை தான் அங்கே கொடுத்தாரு. I love that. நான் என்னமோ நினைச்சேன் ப்ரோமோ பார்க்கும்போது, ஒரு வேளை பிக் பாஸ் இதை வச்சு கண்டென்ட்டுக்கான ஸ்பேஸ் எடுக்கிறாரோன்னு நினைச்சேன். பட் இது வந்து ரிவெஞ்ச் மோடு, நீ என்ன பேசுறியா நான் உன்னை செய்யறேன் Sandra, so wait and see அப்படின்ற மாதிரி செஞ்ச மொமெண்ட் நல்லா இருந்துச்சு. It was super. அடுத்து ஸோ செல்ஃப் டப்பா அப்படின்ற ஒரு பாட்டை வந்து எஃப்ஜே வந்து பாடி பெருமைப்படுத்துகிற மொமெண்ட் சூப்பராக இருந்துச்சு. லிரிக்ஸ் எல்லாமே. வெளியே போயிட்டு ஒரு பக்கம் விக்ரம் ஒரே அழுகை, கதறி கதறி அழுத விக்ரமை பார்க்க முடிஞ்சு. ஏன் இந்த மனுஷன் அழுகுறான் அப்படின்னு பார்த்தா, ஒரு பக்கம் எனக்காக எல்லாரும் என்ன ஒஸ்ட் பர்ஃபார்மர் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா எனக்காக என் தலைவன் பிக் பாஸ் வந்தான் பார்த்தல்ல, வந்து எனக்காக சப்போர்ட்டா நின்னா பார்த்தல்ல, best performer Vikram best performer எவனும் ஒஸ்ட்ல சொல்ல முடியாதுன்னு சொன்னதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல நான் வந்து பேட் ஜோக் போடுறேனா, ஒஸ்ட் பர்ஃபார்மரா, பேடு பர்ஃபார்மரா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தியில வச்சு குத்துறேன்ற மாதிரி என் இமேஜ் எப்படி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, ரொம்ப வருத்தமாயிருச்சு. நான் இது வரைக்கும் யாருமே கேரக்டர் அசாசினேஷன் முதற்கொண்டு பண்ணதில்லை. எனக்குள்ள ஒரு பயம் இருக்கும்ல, அந்த பயத்தை வந்து எனக்கு இருந்துட்டே இருந்தது. வெளியே எப்படி போயிருக்கு, இதெல்லாம் போயிருக்குன்ற மாதிரி பயம் இருந்தது. பட் அதெல்லாம் மீறி நான் இங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், அது எப்படி போயிட்டு என் விக்கல்ஸ்ன்ற நேம் டேமேஜ், அவருக்கு அவர் விக்கல்ஸ்ன்ற நேம் டேமேஜ் ஆயிருன்ற பயம். எல்லா தப்பு கிப்புக்கெல்லாம் பண்ணி நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அந்த சேனல்லாம் கூட ஏதோ நான் தப்பு தப்பா பண்ணி கத்துக்கிட்டு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது இதுவாயிருமோ. ஆனா பிக் பாஸ் வந்து எனக்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசினதா இருக்கட்டும், பெஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னதா இருக்கட்டும், வேற மாதிரி. அதுலயே அந்த ரெண்டு பேருக்கு எதிராக என்ன வந்து கண்காணிக்க சொன்னாரு. அது லிட்ரலி they are giving செருப்படி டு the team அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ என்னை வச்சு அங்க செருப்படி கொடுத்தாரு பாருங்க, வேற மாதிரி இருந்துச்சு. ஏய் வாங்கடா வாங்கடா வாங்கடா, நான் இப்ப யாருன்னு காட்டுறேன்ற மாதிரி விக்ரம் அழுதுட்டு இருந்த விக்ரம் அப்படியே சிரிச்சு வா போலாம் உள்ள போன்ற மாதிரி ரெண்டு பேரை வச்சு செய்யலான்ற மாதிரி உள்ள போறாரு. ஸோ இது தேவைதான் அவங்களுக்கு. ஏன்னா கம்முன்னு ஆசை அப்படின்னு இவங்க கேட்க, அவங்க பிக் பாஸே கண்ணை திறந்திருக்கான்னு கேட்டா பிக் பாஸ் சும்மா விடுவாரா? இந்த தமிழ் பிக் பாஸ் ஆவது இப்படி பண்றாரு, தெலுங்கு பிக் பாஸ்லாம் வச்சு செய்வாரு பாத்துங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஸோ இதுல பல பேர் தெலுங்கு பிக் பாஸ்ல இவங்க பண்றாங்களே, இந்த வீட்டுல இருக்காங்களே முக்காவாசி கேமர்ஸ்ன்ற ஒரு பேர்ல இருக்காங்களே மக்களே, இந்த கேமர்ஸ்லாம் தெலுங்கு பிக் பாஸ்ல இருந்தா முக்காவாசி பேர் வெளியே போயிருப்பாங்க, பாதி பேர் அவுட்டு. தம்பி வெளியே போங்க, தம்பி நீங்க என்ன பண்றீங்க வெளியே போங்க, கெட் அவுட் கெட் அவுட்ன்ற மாதிரி அமுச்சு விட்டுருப்பாங்க. குறும்படம் போட்டு போட்டே செஞ்சு விட்டுருப்பாங்க. பல பேர் இந்த ஃபேக் அலிகேஷனே வைக்க முடியாத நிலைமையில தள்ளப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சம்பவம் போன வாரம் ஒருத்தவங்களுக்கு நடந்தது. ஸோ இங்க வந்து நிறைய பேர் குறும்படம் போடாத எஸ்கேப் ஆறாங்க. பட் இதுக்கப்புறம் அதெல்லாம் மாறுன்றத நம்பிக்கையோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.